விருச்சிக ராசி அழகில்லை ஆற்றல் உண்டு, சொல்வாக்கில்லை செல்வாக்கு உண்டு. தோற்றத்தில் நிறத்தில் மன நிறைவு மகிழ்ச்சியும் நெகிழ்ச்சியும் இலக்காக கொண்டு கிடைத்த இடத்தை பெற்றுக்கொண்டு கிடைக்காத இடத்தை கொடுத்து கொண்டு, கிடைக்கிறத வாங்கிக்கிறோம், கிடைக்காத இடத்துல நம்ம கொடுக்கிறோம். அப்படி கொண்டு உங்களுக்கு உதவி பண்ணக்கூடிய உணர்வுகள், வாக்கு பலிதம். விருச்சிகத்துக்கு என்னைக்கு மதிப்பு உண்டு, என்னைக்கு மரியாதை உண்டு. ஏன்னா 2க்கும் 2, 2க்கு 5க்குரியவர் குரு. இந்த விருச்சக லக்கணம் விருச்சக ராசிக்காரவங்களை பாருங்களேன், ரொம்ப மரியாதை இருப்பாங்க, வேகமா இருப்பாங்க, வீர தீரமா இருப்பாங்க. அந்த ரொம்ப அந்த வாய்ஸ் இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த ஃப்ளோ வந்து அப்படி இருக்கும் அவங்களுக்கு. அந்த மரியாதையோட அந்த ஃப்ளோ வரும், அந்த மரியாதையோடு. அப்ப வாக்கு பலிதமும் வரும்போது என்ன ஆகும்? உச்சத்துக்கு போகக்கூடிய நேரம். கடந்த 6 மாசமா உங்களுக்கு நல்லா இருக்கு, போதுமா? விருச்சக ராசி நேயர்களுக்கு குரு பார்த்துக்கிட்டு இருக்காரு கோச்சாரத்துல. விருச்சக ராசி குரு பார்த்துக்கிட்டு இருக்காரு, பஞ்சமஸ்தானத்துல இருக்காரு. இப்ப சனி வந்து உங்க ராசிக்கு 5ல இருக்காரு. யாராவது ஒரு ஆளுக்கு 5 வரத்தானே வேணும். அப்ப 5ல வந்து என்ன? புத்தி வரும்ல, சித்தி வரும்ல, கலைகள் வரும்ல, படிப்பு வரும்ல, குழந்தைகள் வரும்ல, பொருளாதாரம் வரும்ல, ஃபைனான்ஸ் வரும்ல, எல்லாமே கிடைக்கும். பஞ்சமத்துல எல்லாமே கிடைக்கும். பயப்பட வேண்டியது எதை வைத்து? தசா புத்தி வைத்து. எதை வைத்து? உங்க லக்கணத்தை வைத்து. எதை வைத்து? சமக்கிரகத்தை வைத்து. எதை வைத்து? நட்பு கிரகத்தை வைத்து. எத்தனையும் பார்க்கணும். சனி பயிற்சி வந்துருச்சு எனக்கு அது இல்லை இது இல்லைன்னு சொல்லி புலம்புதல் இருக்கக்கூடாது. பயிற்சி வந்துருச்சா எல்லா ஜாதகமும் எடுங்க, நல்லா யாரு உங்களுக்கு யார் தெளிவு போங்க, அழகா பாருங்க. என்ன தசை பத்தி என்ன பாவக தன்மையை எடுத்து கொடுக்க, எடுத்து அவங்க சொல்றதை கேட்டுட்டு அந்த மாதிரி நடந்தா கொஞ்சம் நம்ம முன்னெச்சரிக்கையாக இருந்து கொள்ளலாம். விருச்சக ராசி நேயர்கள் முன்னெச்சரிக்கையாக இருந்து கொள்ளலாம். எப்படி மெயினா நீங்க விருச்சக ராசிகர்களுக்கு இப்ப நல்லா இருக்குதுங்க. இப்ப குரு பயிற்சி நல்லா இருக்குது. இன்னும் ஒரு 3-4 மாசம் ஏப்ரல் வரையும், மே மாசம்னு வைங்களேன், மே மாசம் வரையும். அப்ப வருஷத்துல மே மாசம்னா அரை வருஷம் வந்துருது. அப்ப அங்கிட்ட 6 மாசம் இருக்குது. அப்ப அந்த 6 மாசத்துல அடுத்து உங்களுக்கு ராகு கேது பயிற்சி வருது. அது உங்க ராசிக்கு 4 4 4ன்னா 4ன்னா ஒண்ணும் கொடுக்காதுன்னு அர்த்தமா? அந்த ராகு கேதுன்னு 3 6 8 11 தான் கொடுக்கணுங்கிறது எழுதாதீங்க தயவுசெய்து. அந்த அந்த கான்செப்டுக்கு நம்ம போக வேண்டாம். அது வந்து பொதுவான விதிகள்.
அது பொதுவான விதிகள். உங்களுக்கே ராகு திசையில சுக்கிர புத்தி நடக்கும் பொழுது அப்ப ராகு கொடுத்து ஆகணும். இத்தனை விருச்சிகத்துல ராகு உச்சம். இன்னும் விருச்சிகத்துல ராகு இருந்தா எப்படி இருக்கும்? நீங்க விருச்சக ராசியில சந்திரன் ராகு இருந்தா நீசப்பங்க ராஜயோகமா வேற மாறி போயிடும். இத்தனை கணக்கு இருக்கிறத வச்சுக்கிட்டு எனக்கு சரியில்லை, பஞ்சமஸ்தானத்துல வந்துருச்சு, பஞ்சமஸ்தானத்துல வந்துருச்சுன்னு நம்ம புலம்பது கூடாது. உடல்நிலையை பாருங்கள், உங்களுடைய உடல்நிலையை பாருங்கள். உங்க ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு 6ஆம் இடம் 8ஆம் இடத்தை கவனியுங்கள். மேக்சிமம் விருச்சக லக்கண விருச்சக ராசிக்காரங்க உடல் ரீதியான பாதிப்புக்கு கவனமாக இருப்பது. அதுல முக்கியமாக பெண்கள் முக்கியமாக கவனிப்பது. அந்த ஆபரேஷன் சம்பந்தப்பட்டது, கர்ப்பப்பை சம்பந்தப்பட்டது, ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. எல்லாத்துக்குமே விருச்சகம் எச்சரிக்கையாக இருப்பது மிக நன்று. அது நன்மை பயக்கும். அம்பாள் வழிபாடு கண்டிப்பாக அம்பாள் வழிபாடு நல்லா பண்ணுங்க. குறிப்பாக விருச்சக ராசி வடக்கு முகம் உள்ள அம்பாள், வடக்கு முகமெல்லாம் துர்கா இருக்கா, வடக்கு முகம் காளிகாம்பாள் இருக்கா, வடக்கு முகத்துல இருக்கக்கூடிய அம்பாள். இன்னும் சொல்ல போனா கோயம்பேட்டுல இருக்கக்கூடிய, சென்னையில கோயம்பேடுல இருக்கக்கூடிய சிவபெருமான் கோவிலே வடக்கு பிரகாரம், வடக்குல இருக்காங்க. அப்படிப்பட்ட திருத்தலத்துக்கு போங்க. அப்படிப்பட்ட திருத்தலத்தை உங்களுக்கு வேண்டியதை கேளுங்க, வேண்டியதை பிரார்த்தனை பண்ணுங்க, தீபம் போடுங்க, நெய் தீபம் போடுங்க. இப்பெல்லாம் தீபம் வேண்டாம், ஏதோ கையில கிடைக்கிற நெய் வாங்கி கொஞ்சம் சுத்தமா நெய்யை வாங்கி கருவறையில எரிக்கு தீபத்துல ஊத்துங்க, பிரதர்ஷனம் பண்ணுங்க. பிரதர்ஷனமா பண்ணுங்க, கண்டிப்பா பிரதர்ஷனம் பண்ணுங்க. என்ன தசை பத்தி, செவ்வாய் திசை நடந்தா 9 பிரதர்ஷனம் பண்ணுங்க, கேது நடந்தா 7 பிரதர்ஷனம் பண்ணுங்க, சுக்கிர திசை நடந்தா 6 பிரதர்ஷனம் பண்ணுங்க, புதன் நடந்தா 5 பிரதர்ஷனம் பண்ணுங்க. இந்த மாதிரி உங்க தசாபத்துக்கு தகுந்த பிரதர்ஷனம் சுத்தி வந்து நல்ல மானதார வேண்டி, மானசீகமா வேண்டி, விருச்சக ராசியில மானசீகமா வேண்டிக்கங்க. பற்றற்ற நிலையை கொடுக்கக்கூடியதுதான் விருச்சகம். எவ்வளவு அதனுடைய விஷத்தன்மை இருக்குது, அந்த அளவுக்கு அமிர்தமும் உண்டு. போட்டு அப்ளிகேஷன் போட்டுக்கிட்டே இருங்க, எக்ஸாம் எழுதிக்கிட்டே இருங்க. அரசாங்க உத்தியத்துக்கு வாய்ப்பு நிறைய உண்டு. சிம்ம லக்கண விருச்சக ராசி, தனுசு லக்கண விருச்சக ராசி, மேச லக்கண விருச்சக ராசி, அரசாங்க உத்தியத்துக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. அதுல ஆதித்ய ஹிருதயம், சூரிய வழிபாடு, காயத்ரி மூலமந்திரம், லிங்காஷ்டகம் எவ்வளவு இருக்குது. அப்போ அரசாங்க உத்தியம் கண்டிப்பா கிடைக்க வாய்ப்பு உண்டு. ஒரு 2 தடவை எழுதுனா போதுமா, 20 தடவை எழுதுங்க. முயற்சியை கைவிடாதீங்க, வெற்றி உங்களுக்கு கண்டிப்பா உண்டு. உடனே விருச்சகத்துல எங்களுக்கு மனநிலை சரியில்லை, மனசு சரியில்லை, உடம்பு சரியில்லை, தசாபத்தி சரியில்லை அப்படிங்கிற கான்செப்ட் போயிடாதீங்க தயவு செய்து.
அப்படி போயிடாதீங்க. கண்டிப்பாக இந்த சனிப்பெயர்ச்சியும் ஒரு வெற்றியை கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக மட்டும் இருந்து கொண்டால் நிச்சயமாக இந்த பயிற்சி விருச்சிகத்துக்கு 50% உண்டு. 50% உண்டு உங்களுக்கு. மெரூன் கலரை யூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு 2ஆம் நம்பரை எடுத்துக்கோங்க. யோக நம்பர் 2ஆம் நம்பர் எடுத்துக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்கக்கூடியது சந்திரன். அதாவது இதுல எப்படி உங்களுக்கு, அதாவது விருச்சகம் சந்திரன் நீச்சம். ஆனா பாருங்க எப்படி நம்ம முன்னோர்கள் வச்சிருக்காங்க. அந்த 9 தான் பாக்கியத்துல வச்சிருக்காங்க. அந்த 2ஆம் நம்பர் தான் உங்களுக்கு யோகமா வச்சிருக்காங்க. ஆனா உங்க ராசிக்கு அந்த சந்திரன் நீச்சமா இருக்காங்க. அப்ப எந்த கான்செப்ட்ல வச்சிருக்காங்க இது யாருக்கும் தெரியாது. அதுதான் சூட்சமம், அதுதான் இறைவன் கொடுத்த வரம். அதை மறந்துடாதீங்க, பயப்படாதீங்க. கண்டிப்பாக சனி பயிற்சி உங்களுக்கு இந்த ஒரு இன்னொரு 3-4 மாசத்துக்கு குரு பயிற்சி மிக அபரிவிதமான லாபத்தை கொடுக்கும். சனி பயிற்சியும் நஷ்டத்தை கொடுக்காது.